ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2023 TNPSC நடைபெற்ற தேர்வோட GS question தான் பார்க்குறோம். 30 கேள்வி போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ 31வது கேள்வியிலேருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இது வந்து சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜான் கென்னடி அவர் வந்து சொல்லியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த 4 ஆண்டுகளில் அனைத்து 23,000 அரசு டேஷ்களும் தொழில்நுட்பத்தால் மேம்பட்ட வகுப்பறைகளாக மாற்றப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனைத்து ஆரம்ப பள்ளிகளும் வந்து எப்படின்னா தொழில்நுட்பத்தால் வந்து மேம்பட்ட வகுப்பறைகளாக மாற்றப்படும் சொல்லிட்டு ஸோ கவர்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ கரண்ட் அஃபேர் பேஸ் பண்ணி இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 33வது கேள்வி, மலாலா எந்த துறையில் தனது பங்களிப்பிற்காக நோபல் அமைதி பரிசை பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கல்வி, எஜுகேஷனுக்காக தான் நோபல் பரிசு வந்து மலாலா அப்படிங்கிறவங்க பெற்றிருப்பாங்க. தன்னுடைய சிறு வயதிலேயே கல்விக்காக போராடிய ஒரு பெண்மணி. 34வது கேள்வி, கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6லேருந்து 14 வயசு. ஸோ அதுதான் வந்து ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடிப்படை உரிமைகளில் இருக்கக்கூடிய அந்த வயது அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அடுத்தது 35வது கேள்வி, கீழடி தளம் டேஷ் ஆண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 2017 நிறுவியிருப்பாங்க. 2017 பிப்ரவரி. 36வது கேள்வி, தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது டேஷ் உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருளாதாரம். தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலானது பொருளாதார உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் பேஸ் பண்ணி வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து 37வது கேள்வி, டேஷ் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் தமிழ்நாட்டின் பரபரப்பான ரயில் நிலையங்களில் ஒன்றாகும் சொல்லி கேட்டிருக்காங்க. எது பார்த்தோம் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். அதுதான் வந்து தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய ரயில் நிலையம் மற்றும் பரபரப்பான ரயில் நிலையங்கள், ரொம்பவே பிஸியான ஒரு ரயில் நிலையங்களில் ஒன்று தான் வந்து கேட்குறாங்க. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. சரியான விடையை தேர்வு செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாரன் ஹாஸ்டிங் பிரபு இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்து கொள்ள எத்தகைய கொள்கையை வந்து கடைபிடித்தார் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. சுற்றுவேலி கொள்கை. வாரன் ஹாஸ்டிங் அவர் வந்து என்ன பண்ணார்னா இடைப்பட்ட நாடுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த மாதிரியான கொள்கையை வந்து கடைபிடித்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சுற்றுவேலி கொள்கை. சுற்றுவேலி கொள்கை வாரன் ஹாஸ்டிங் பிரபு. ஓகேவா? ஸோ அது வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து 39வது கேள்வி ஃப்ரெண்ட்ஸ், ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர். இது வந்து நமக்கு ஈஸியாகவே சொல்லிடலாம் இல்லையா, தீரன் சின்னமலை. அடுத்தது 40வது கேள்வி, சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காங்கிரசின் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு யாருடைய பெயர் தீவிர தேசியவாதிகளால் முன்மொழியப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
லாலா லஜபதி ராயோடைய பெயர் தான் வந்து தீவிர தேசியவாதிகளால் வந்து முன்மொழியப்பட்டிருக்கும் சூரத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இப்போ இங்கிலீஷில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இயர் கொடுத்துருக்காங்க, தமிழில் வந்து இந்த சூரத் பிளவு அது மட்டும் கொடுத்துருக்காங்க, இயர் வந்து கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? சூரத் பிளவுனால நமக்கு தெரியும் 1907 அப்படிங்கிறது. பாரதியார் மறைந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பாரதியார் மறைந்த ஆண்டு நமக்கு தெரியும் 1921. 42வது கேள்வி, ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை. ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேஷ்னல் ஹெரால்டு. National Herald. 43வது கேள்வி, ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. குலக்கல்வி திட்டம். சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிவப்பு புரட்சியுடன் தொடர்புடையது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மீட், இறைச்சி மற்றும் தக்காளி. 45வது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா கீழ்காணும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் வந்து வங்க பிரிவினை 1905, இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சூரத் பிளவு 1907, மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா கிலாஃபத் இயக்கம் 1919லேருந்து 24 வரைக்கும் நடந்திருக்கும். ஸோ 1919. ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது 1920. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா டி 1432. 46வது கேள்வி, அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது வந்து கூற்று கொடுத்துருக்காங்க. காரணம் பார்த்தோம் அப்படின்னா இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஆர் இரண்டுமே வந்து சரிதான். ஆனால் ஆர் அப்படிங்கிறது ஏக்கான விளக்கம், சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஏன்னு சொன்னோம் அப்படின்னு பார்த்தோம்னா அத்தியாவசிய பண்டங்களோட விலை வந்து அதிகரித்து தான் வருகிறது. ஸோ அதற்கான காரணம் இது வந்து கிடையாது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ரெண்டுமே சரிதான், ஆனால் இதற்கான காரணம் அப்படிங்கிறது இது வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எது ஒன்று பொதுத்துறை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிஸ்கோ அப்படிங்கிறது தான். ஓகேவா? என்எல்சி, செயில், பிஎஸ்என்எல் எல்லாமே வந்து பொதுத்துறை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. டிஸ்கோ அப்படிங்கிறது. 48, 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரான்ஸ். ஓகேவா? ஜிஎஸ்டி அப்படிங்கிறது 1954லேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரான்ஸ் தான். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. 49வது கேள்வி, சுய உதவி குழுக்கள் என்ற தலைப்பின் சரியான வாக்கியங்கள் எவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெரும்பாலான சுய உதவி குழுக்கள் 10 முதல் 20 பெண் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சுய உதவி குழுக்கள் சிறு சேமிப்பை அதிகரிக்கிறது. சுய உதவி குழுக்கள் தங்களை தாங்களே நிர்வகித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சரியான வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. சுய உதவி குழுக்கள் 1 அப்படிங்கிறது சரி, 10லேருந்து 20 உறுப்பினர்கள் சிறு சேமிப்பை அளிக்கிறது அப்படிங்கிறதும் இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் சரி.
3 வந்து தங்களை தாங்களே நிர்வகித்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவறு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1 2 சரி. மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஷாம் ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. 1870. பெங்கால் அயன் ஒர்க்ஸ் எப்போ நிறுவியிருக்காங்க அப்படின்னா 1870. வங்காள இரும்பு தொழில் கம்பெனி. 151வது கேள்வி, கீழ்கண்ட தொடர்களில் இருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீலகிரி அப்படிங்கிறது. ஸோ 2 மட்டும். ஸோ 3 மாவட்டம் கொடுத்துட்டு அதில் எது 1 ஒன்லியா 2 ஒன்லியா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து நீலகிரி மட்டும். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு. காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு நுரையீரல். கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு. கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு புரோட்டீன், புரதம். வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டெரிடோஃபைட். வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் டெரிடோஃபைட்டுகள். இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் டேஷ் ஆகும். இருபுறமும் குழிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் வந்து எரித்ரோசைட்டுகள் ஆகும். 56வது கேள்வி, அமில ஊடகத்தில் ஃபினாப்தலின் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிறமற்றது. அமில ஊடகத்தில் ஃபினாப்தலின் வந்து நிறமற்றது. காரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இளஞ்சிவப்பு நிறம் தரும். ஆசிடில் கேட்டிருக்காங்க. ஸோ நிறமற்றது. முதன்மை உரங்கள். முதன்மை உரங்கள் அப்படிங்கிறது NPK நமக்கு தெரியும். நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம். 58வது கேள்வி, உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை வந்து சரியாக அடுக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா தாதுக்களை அடர்ப்பித்தல், அதுதான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது வந்து பண்படா உலோகத்தை உருவாக்குதல், அதுக்கப்புறம் வந்து உலோகத்தை தூய்மையாக்கல். கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு டேஷ் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேண்டிலா. ஒளி மூலத்தின் செறிவு அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து கேண்டிலா. 60வது கேள்வி, மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது. மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை என்பது மிதப்பு விசை. அடுத்தது மின்னழுத்தம் அல்லது மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு. மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னு வந்துட்டாலே வோல்ட், எஸ்ஐ அலகு வோல்ட். இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகளை உற்பத்திகளுடன் ஒப்பிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தங்க நூலிழை புரட்சி. தங்க நூலிழை புரட்சி அப்படிங்கிறது சணல் உற்பத்தி, வெள்ளி இழை புரட்சி பருத்தி உற்பத்தி, சாம்பல் புரட்சி உரங்கள், நீல புரட்சி மீன்கள் உற்பத்தி.
ஆன்சர் 3412. கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு கிழக்கு நோக்கி பாயவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் நர்மதை மற்றும் தபதி. ஸோ ஆன்சர் வந்து நர்மதை. மகாநதி, கிருஷ்ணா, கோதாவரி இது எல்லாமே வந்து கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள். அடுத்தது எது வந்து தவறாக பொருந்தி உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆறுகள் அதோட துணை ஆறுகள் கொடுத்துருக்காங்க. மகாநதி டெலன் சந்தூர், கோதாவரி பூர்ணா பென்கங்கா, கிருஷ்ணா பீமா கொய்னா, காவிரி வந்து துங்கபத்ரா பாலாறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் தவறு. காவிரியோட துணையாறுகளில் இது மட்டும் தவறாக கொடுத்துருக்காங்க. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா இதோட துணையாறுகள் சரியாக பொருத்தப்பட்டிருக்கு. 65வது கேள்வி, உலகில் டேஷ் இடங்கள் உயிரின பன்மை தகுதி வள மையங்களாக, அதாவது ஹாட்ஸ்பாட்டாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 34 இடங்கள். உலக அளவில் 34 இடங்கள் பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்டாக இருக்குது. 66வது கேள்வி, இன்சாட் புறநகர பரவல், கொங்கன் ரயில்வே, எல்லைப்புறச்சாலை நிறுவனம். இந்த பக்கம் வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. இன்சாட் அப்படிங்கிறது நகரமயமாக்கல், இன்சாட் அப்படிங்கிறது செயற்கைக்கோள், புறநகர பரவல் நகரமயமாக்கல், கொங்கன் ரயில்வே மும்பை, எல்லைப்புற சாலை நிறுவனம் 1960. ஸோ இதில் ஆன்சர் வந்து தவறாக மார்க் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இன்சாட் அப்படிங்கிறது 3, புறநகர பரவல் நகரமயமாக்கல் 4, கொங்கன் ரயில்வே அப்படிங்கிறது மும்பை, எல்லைப்புற சாலை நிறுவனம் 1960, 3421. ஸோ அந்த ஆப்ஷனே இதில் இல்லை. ஸோ ஆன்சர் வந்து 3421. 67வது கேள்வி, இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 தொடங்கப்பட்டது. காரணம் வந்து ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1881 தான் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டுமே வந்து சரிதான். இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 நடந்திருக்கும். முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது 1881 தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். 68வது கேள்வி, ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பின் கீழ் கீழ்கண்ட கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான 5 குழுக்கள் இருந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம்னா 1, 2 மற்றும் சரி. சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. இரண்டாவது பார்த்தோம்னா சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல குழுக்கள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ 1, 2 மற்றும் சரி. 169, கவிராஜா என்ற புகழை பெற்றவர். கவிராஜா என்ற புகழை பெற்றவர் சமுத்திரகுப்தர்.
170வது கேள்வி, பேசின் ஒப்பந்தம் இரண்டாம் பேஸ்வா பாஜிராவுக்கும் டேஷுக்கும் இடையே கையெழுத்தானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேசின் ஒப்பந்தம் அப்படிங்கிறது இரண்டாம் பேஷ்வா பாஜிராவுக்கும் வெல்லஸ்லி பிரபுக்கும் இடையே நடந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பேசின் ஒப்பந்தம் வெல்லஸ்லி பிரபு, இரண்டாம் பேஸ்வா பாஜிராவ். 71வது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் மருது சகோதரர்கள் தான் வெளியிட்டிருப்பாங்க. சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு 30 வயதுக்கு குறைவாக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து தவறு. ஸோ சரியானது தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே தவறு. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா, இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற 12 நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து சரி. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் 250. ஸோ 3, 4, 4 இரண்டுமே வந்து சரி. 1, 2 வந்து தவறு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 73வது கேள்வி, ஆர்டிகல் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. பிரிவு 15, சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு வந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஆர்டிகல் 15. ஆர்டிகல் 16 அப்படிங்கிறது பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அளித்தல். ஆர்டிகல் 26 அப்படிங்கிறது சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. ஆர்டிகல் 29ல் 2 அப்படிங்கிறது அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ நேராகவே பொருந்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 74, பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரி. ஓகேவா? India is a multi cultural hub அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே சரி. பண்பாடு அப்படிங்கிறது மக்களோட மொழி, உணவு, உடை, சமூக பழக்க வழக்கங்களை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரி. 75, நம் இந்திய அரசியலமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 28வது பிரிவின் கீழ் கல்வி நிறுவனங்களில் வந்து சமய கல்வியை வந்து போதிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ 75 கேள்விகள் ஜிஎஸ்ல வந்து பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னொரு வினாத்தலோட நெக்ஸ்ட் வீடியோவில் TNPSCயோட ORIGINAL கொஸ்டினோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.